அனைவருக்கும் காலை வணக்கம். சண்டே நல்லா கொண்டாடுங்க, ஜாலியாக இருங்க. அங்கே சுற்ற இங்கே சுற்ற நேரங்காலமாக வீட்டுக்கு வந்து அம்மா அப்பா ச- சமைச்ச சாப்பாட்டை சாப்பிட்டு மறுபடியும் போய் விளையாடுங்க. நம்ம இன்றைக்கி ஒரு கண்டென்ட் பார்ப்போமா? ஒருவன் வீடியோ போட்டால் இன்னொருவனுக்கு என்ன தோணுது? புரிஞ்சா பேசுவேன், ரசிச்சா சிரிப்பேன், காமெடியாக இருந்தால் குதிப்பேன், வித்தியாசமாக இருந்தால் சிரித்து சிரித்து ஆடுவேன். புரியலனா கண்ணாவினான்னு கமெண்ட் பண்ணுவேன். It's it important. இதுதான் இந்த உலகத்தில் நடக்குது. கேட்டகரியாக பதினொன்றுலேருந்து பதினஞ்சு, பதினஞ்சுலேருந்து இருபது, இருபதுலேருந்து இருபத்தஞ்சு, இந்த கேட்டகரி என்ன பண்ணுறீங்க? இந்த கேட்டகரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மொபைல் மொபைல் நோண்டுறீங்க, அது உங்களோட பிரியம். யாராவது உங்களோட ரொம்ப பத்து வயசு பதினஞ்சு வயசு சீனியர் யாராச்சும் வந்து உங்களை இப்படி இரு அப்படின்னு சொல்கிறாங்களா? அப்படின்னு சொன்னால் தான் கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க. அப்போ கேட்காத போது நீங்கள் உங்களோட மனசில் உங்களுக்கு என்ன தோணுதோ அதையவே உங்களால் ஜீர்ணிக்க முடியாத ஒரு சில டைமில் ஒரு கமிட்மெண்ட் வைப்பீங்க, உங்களாலேயே தோற்றுருவீங்க. மற்றவங்களுக்கு என்ன அறிவுரை சொல்கிறதுக்கு, என்ன விஷயம் சொல்கிறதுக்கு உங்கள் கிட்ட இருக்குதுன்னு வந்து சொல்கிறீங்க. புரியாது, அப்படியே நின்றுக்கணும். ஏன் புரியாதுன்னா, சின்ன வயசு, நானும் அந்த வயசு கடந்து தான் வந்தேன். சின்ன வயசு, அந்த சின்ன வயசில் உங்களுக்கு புரியாது. என்ன ஒரு வேலைக்கு போனால் ரெண்டு வருஷம் போயிருப்பீங்களா? இல்லை வேலை தேடிட்டு இருப்பீங்களா? இல்லை ஏதோ ஒன்று படிச்சுட்டு இருப்பீங்களா? வேறு என்ன உங்களால் பண்ண முடியும்? இல்லை சரி நாலஞ்சு வருஷம் வேலைக்கு போவீங்களா? இல்லை நான் வேலைக்கே போயிட்டு இருக்கிறேன், சின்ன வயசு சின்ன வயசுலேருந்து வேலைக்கே போயிட்டுருப்பீங்க. ஒரு ஐம்பது வயசு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ அனுபவம் இருக்குது, எவ்வளோ கடந்து வந்திருப்பாங்க, எவ்வளோ விஷயம் கடந்துருப்பாங்க. அவங்க ஒரு வீடியோ போட்டால் அனுபவத்தோட வீடியோ போடுவாங்க. பிடிச்சா பாரு. எந்த நேரமும் ஆடிட்டு குதிச்சுட்டு சிரிச்சு வச்சுட்டே இருக்க முடியாது. அந்த கேட்டகரியை உங்களுக்கு மேரேஜ் ஆகிருக்காது, கஷ்டப்பட்டுருக்க மாட்டீங்க, எப்படியோ போயிருப்பீங்க. ஓகேவா? கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் அஞ்சு பர்சன்டேஜ் கஷ்டப்படுறாங்க. சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டு வராங்க, பசங்களாக இருக்கிறாங்க. எல்லாத்தையுமே மோசம் சொல்ல அஞ்சு பர்சன்டேஜ் நல்லா கஷ்டப்படுற பசங்க இருப்பாங்க. அவங்கெல்லாம் வேறு கேட்டகரியில் அறிவு சார்ந்ததாக பார்ப்பாங்க. பதினெட்டு வயசுலேயே அறிவெல்லாம் இருக்குது பயங்கர. பதினாறு வயசுலேயே அறிவு சார்ந்த விஷயம் பேசுவாங்க. பதினாறு வயசுலேயே வீடியோவே பார்க்க மாட்டாங்க, மீடியாவுக்குள்ளேயே வர மாட்டாங்க. அவங்களோட வெற்றி கணக்காக போயிட்டுருப்பாங்க. தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் என்ன பண்ணுறாங்க? வீடியோ போடுற எவனோ நீ ஜீரோ வீடியோ போஸ்டிங் போட்டு மற்றவங்க வந்து கிண்டல் பண்ணுறது. ஒன்றுமே இருக்காது, சும்மா வீடியோ பாட்டு. அது என்னத்து வீடியோ பார்க்குறது? ஒன்றுமே இல்லாமல் வீடியோ. அப்போ மூளை மண்டையில் வந்துட்டு ஒன்றுமே இல்லை. மண்டையில் ஒன்றுமே இல்லைன்னா உனக்கு கேம் விளையாடாலும் சரி, நீ என்னத்தை உனக்கு வீடியோ பார்க்குறதுக்கு என்னத்தவோ பாரு, நீ பார்த்துட்டு போ. உன்னை யார் என்ன சொல்கிறாங்க? மற்றவங்களுக்கு நம்ம கமெண்ட் பண்ணுறதுக்கு என்ன நம்ம அருகதை இருக்குது? என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம்? என்ன புரிஞ்சுக்கிட்டோம்?
ஒரு பதிமூணாயிரம் பத்தாயிரம் வீடியோ என்ன மாதிரி நிறைய பேர் வீடியோ போடுவாங்க. சரி, கம்மியாக போடுறாங்கன்னு வச்சுக்கோ. அந்த கம்மியாக போட்டாலும் சரி அதிகமாக போட்டாலும் சரி, தேவையில்லாத வந்து இந்த வயசுக்காரரை தான் மெயினாக. எப்படி பத்துலேருந்து பதினஞ்சு, பதினஞ்சு இருபது, இருபதுலேருந்து இருபத்தஞ்சி, அப்புறம் சில பெரிய ஆளுங்கன்னா முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது அவங்களும் கமெண்ட் பண்ணுவாங்க. முக்கியமாக சின்ன பசங்க கமெண்ட் பண்ணுறதுக்கான அனுபவம் இல்லை. அனுபவம் இல்லாமல் எதுவும் பேசவே வேண்டாம். உங்கள் அப்பா அம்மா உங்கள் சித்தப்பா கூட போய் கமெண்ட் பண்ண சொன்னால் வாங்கி நாலு அறை விடுவாங்களா? மற்றவன புதுசாக நல்லா கேட்டுக்குங்க. நான் வீடியோ போடுறதெல்லாம் சினிமாவில் நடிக்கிறதுக்கெல்லாம் கிடையாது. நீங்கள் நினைப்பீங்க எல்லாருமே என்ன கேட்டகரி, ரெண்டு பேர் ஃபேமஸ் ஆகி நல்லா போயிட்டானுங்க, நல்லா சம்பாதிச்சானுங்க, ஜாலியாக இருக்கிறானுங்க, இதை மூணாவது கேட்டகரி வராமல் நிறைய பேர் என்கிட்டயே சொல்லிக்கிறாங்க மெசேஜில். இந்த இந்த மீடியாவில் வரக்குமே, இந்த மேலே போகிறக்குமே, இந்த சினிமாவில் நடிக்கிறதுக்குமே இதுக்கெல்லாம் நான் வரல, சரிங்களா? நம்மளோட கேட்டகரி மார்க்கெட்டிங் கேட்டகரி நல்லா கவனிச்சிருப்பீங்கன்னா, மார்க்கெட்டிங் கேட்டகரி நான் பேசுறது ஒரு சிலருக்கு புரியாது. அதை புரிஞ்சவங்க பாருங்கள், புரியாதவங்க தள்ளி விட்டு போங்க. உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு தானே சாப்பிட்றீங்க, உங்களுக்கு பிடிச்ச நட்பு கூட தானே பழகுறீங்க, உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் தானே போடுறீங்க, உங்களுக்கு பிடிச்ச ஊருக்கு தானே போகிறீங்க, உங்களுக்கு பிடிச்ச வேலை தானே செய்கிறீங்க, பிடிக்காத வேலையும் செய்வீங்க. அந்த ஏன் பிடிக்காத வேலையை செஞ்சு என்னை எனக்கா கொடுக்க போகிறீங்க, இல்லை வேற ஒன்று கொடுக்குறீங்களா? நீங்களே வண்டி வாங்குறீங்க, வாசல் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, எதோ ஒன்று பண்ணுங்க, உங்களோட குடும்பத்துக்குள்ளேயே தானே இருக்கிறீங்க. அப்போ மற்றவன் என்னாச்சும் அச்சீவ்மெண்ட் பண்ணும்போது பாருங்கள், பிடிச்சா பாருங்கள், பிடிக்காம தூக்கி அக்கடை போட்டு போங்க, அவ்வளோதான். நீங்கள் கமெண்ட் நிறைய பேர் சொல்லுவாங்க, கமெண்ட் பண்ணால் தான் அதையெல்லாம் கடந்து போகணும். இந்த உலகத்துலேயே கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் அப்படியே தான் சொல்கிறீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. பெரிய ஆட்கள் கொண்டு நான் ஒரு பக்கம் வாய்ப்பு கிடைச்சா அங்கே போய் நின்று பேசினா இதை கிளியராக தெளிவாக பேசுவேன். அதுக்கு பதில் எப்படி சொல்கிறாங்கன்னு யார் சொல்கிறாங்கன்னு பார்த்துடலாம். விமர்சனங்களை வரவேற்கணும். விமர்சனம் பண்ணுறதுக்கு நம்ம அங்கே வீடியோ போடல, இல்லை அதே விளம்பரம், அவனுக்கு தோணதை செய்கிறான், செய்யிட்டு எனக்கு பிடிச்ச அந்த கமாண்டை வச்சுட்டு தூக்கி பிளாக்ல அடிச்சு ரிமூவ் பண்ணிட்டு போயிடுவேன். ஏன்னா எனக்கு வந்து ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. என்னோடய வேலை கெடுது, என்னோடய விஷயம் கெடுது, என்னோடய சிந்தனை கெடுது, என் யோசனை தன்மை இல்லாமல் அப்படியே போயிடுது. இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆகக்கூடிய அந்த கமாண்டு, நீ நல்லது சொல்கிறியோ கெட்டது சொல்கிறியோ கசாமசம் சொல்கிறியோ அதை பண்ணுறியோ இதை பண்ணுறியோ, பதிமூணாயிரம் வீடியோ போட்டுக்கிறேன் நான். பதிமூணாயிரம் வீடியோ போட்டுருக்கேன். என்னோடய பேட் கமாண்டு எல்லாத்தையும் தூக்கி அடிச்சிருப்பேன், பிளாக்லேயும் போட்டிருப்பேன். ஏன் பதிமூணாயிரம் கமாண்ட் பதிமூணாயிரம் வீடியோ நீங்கள் அஞ்சாயிரம் வீடியோ போட்டேன், மூணாயிரம் வீடியோ போட்டு பேட் கமாண்ட் வரதை அப்படியே விட்டுறாங்க. விடணுங்க அவசியம் கிடையாது. உனக்கு என்ன தோணுது, என்ன சிந்தனை தோணுது, மற்றவங்க பார்த்துட்டு நான் பார்த்துட்டு உள்ளே வந்து உள்ளே தூதுகளமாக அடிச்சுட்டு கமாண்ட் பார்த்து சிரிச்சுட்டு போகிறனால இருக்கிறேங்க.
நான் போய் அதை பார்க்கணும் அவசியம் இல்லையே. ஏன்னா அதை பார்த்தா ஒரு பயங்கர காமெடியாக தான் இருக்குது. அதை பார்த்தா நானே சிரிக்கிற மாதிரி தான் இருக்குது. அதை எதுக்கு நான் பார்த்து சிரிக்கணும்? கிறுக்க கேனை அறவேக்காடு லூஸு அறவேக்காடு அரை மெண்டல்கள்லாம் பேசக்கூடிய ஒரு கமெண்ட்டு நான் பார்த்து ஏன் சிரிக்கணும்? நான் பார்த்து ஏன் ரசிக்கணும்? எனக்கு என்ன வேலையா? அதனால தான் நான் ஸ்டோரி வச்சாலும் நீ தேவையில்லாமல் உள்ள என்ட்ராகி பேசுனீங்க பிளாக்கில் போட்டுருவேன். நீ சிரிக்கிற மாதிரி சிம்பிள் போட்டாலும் சரி, அழுகிற மாதிரி சிம்பிள் போட்டாலும் சரி, குதிக்கிற மாதிரி சிம்பிள் போட்டாலும் சரி, உனக்கு பிளாக்கு உறுதி. கண்டிப்பாக பிளாக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். சாதாரணமாக இல்லை. நீ டிஎம் பண்ணாலும் சரி, ஒரு புள்ளி வச்சா கோடு போடுவேன் நான். ஏன்னா மார்க்கெட்டிங் ஃபீல்டு, அத்லெட்டர் ஃபீல்டு, ஒரு systematic athletic. Forty one age ஆச்சு, இப்போ வரைக்கும் குதிச்சுட்டு இருக்கிறேன். என்ன காரணம்? இப்போ வரைக்கும் குதிக்கணும்னா என்ன காரணம்? மன ஃபிட்டாக இருக்கணும், மைண்டு ஃபிட்டாக இருக்கணும், நிலமை ஃபிட்டாக இருக்கணும், நல்லா இருக்கணும். எவன் வாயிலையும் விழுகக்கூடாது. நீ வந்து என் வாயில் விழுகிறாவ? சரி, இங்கே வேறு என்னையெல்லாம் திட்டினு வச்சுக்க, என்னையெல்லாம் நீ திட்டினா பாவம், அவ்வளோதான். ஏன்னா நான் வந்து யாரையும் எதுவும் சொல்கிறதில்ல. ஒன்று, யாரையும் எதுவும் சொல்கிறதில்ல. அப்படி போய் என்னை வந்து சொன்னால், டேய் நான் வந்து என்னோடய வீட்டு சாப்பாடு சாப்பிட்றேன், என்னோடய சம்பளத்தை சாப்பிட்றேன், என்னோடய சம்பளத்தில் வர சாப்பாடு சாப்பிட்றேன், உன்னோட சம்பளத்தை வந்து சாப்பிட்ற சாப்பிட்றதில்ல. உனக்கு தோணுது பேசுகிறேன்னாலுமே தேவையில்லாத பேசும்போது நான் பிளாக் பண்ணிட்டு ரிமூவ் பண்ணிடுவேன். ஏன்னா அந்த அந் எனக்கு கமெண்ட் பண்ணுறதும் உனக்கு பாவம் தான். அது ஏதோ ஒரு வழியில் உனக்கு கடவுளோ இல்லைன்னா ஏதோ ஒரு வழியில் உனக்கு அந்த ஆபத்து வரும். அது நீ பார்ப்ப உன் கண்ணாலேயே. வீடியோ பாரு, கவனி, நான் சொல்கிறது நடக்கலைன்னு மட்டும் பாரு. கிண்டல் கேலி ஏளனம் எவன் அவன் பண்ணுறானோ. டேய் நல்லெண்ணம் இருக்குது, சரியா? நானே நல்லெண்ணம் இருக்குதுன்னு சொல்லக்கூடாதும்பேன். நல்லெண்ணம் இருக்குது, விசாரிச்சு பாரு, தெரிஞ்சு பாரு, புரிஞ்சு பாரு, சரியா? நான் பெரிய ஆர்கனைசர், ஈவெண்ட் ஆர்கனைசர், விளையாட்டு போட்டி நடத்துகிறவன், சரியா? தன்கால் நிற்கிறவன். என்னால் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சாப்பிடுவாங்க, சரியா? நான் எவன் காசுலையும் சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. வண்டி இல்லைன்னா மூணு மாதம் கூட வண்டி இல்லாமல் அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போயிட்டு வருவேன் வேலைக்கு நான். அப்படிப்பட்ட ஆள், யாரையும் தொந்தரவு பண்ணாத ஆள். என்னோடய வேலையை மட்டும் பார்த்துட்டு போவேன், இருக்கிறத வச்சு வாழ்ந்துட்டு போயிடுவேன். இப்படி இருக்கிற என்னோடய வாழ்க்கையில் என்னை வந்து தெரியாத வந்து கிண்டல் பண்ணால் நான் பிளாக் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். எதுக்கு வேண்டி முயற்சி செய்கிறாங்க, அவருக்கு என்ன வருது, எதுக்கு வேண்டி போகிறாங்க, எதனால் இருக்கிறாங்க, எதனால் இப்படி போகிறாங்க, ஒன்றும் தெரியாது, புரியாது. அது புரியலன்னு விட்டுருங்களேன், விட்டு தொலைங்களேன். புரியாத விஷயத்தை எதுக்கு பார்க்குறீங்க? உங்கள் சித்தப்பா உங்கள் சொந்தக்கார கிட்ட யாராச்சும் கேளுங்க, ஓங்கி மூஞ்சியில் ரெண்டு அறை விடுவாங்க. அது வேண்டாம், விட்டுரு. உனக்கு புரியாது, பிடிக்கலன்னு விட்டுரு. உனக்கு என்ன தேவை? ஆடுறாங்களா, குதிக்கிறாங்களா, அங்கே குதிக்கிறாங்க, இங்கே குதிக்கிறாங்க, அப்படி சிரிக்கிறாங்க, பக்க பக்கன்னு சிரிக்கிறாங்களா, சிரிச்சுட்டே இருக்கிறாங்க, அதை பார்த்து ரசி, தப்பு இல்லை. இந்த கேட்டகரி பிடிக்கலன்னு விட்டுட்டு ஓடிடு. அது சரியில்லை, இது சரியில்லை, ரிசல்ட்டு அப்படி இப்படி ரிசல்ட் கொடுக்கறக்கா நீங்களாம் வந்துக்கிறீங்க. ரிசல்ட் தெரியுமா என்னென்னு? ரிசல்ட்டு ஒரு விளையாட்டுக்கு நான் கேட்குற பதில் சொல்லு. ஒரு விளையாட்டுக்கு ஈவெண்ட்டுக்கு எத்தனை ப்ரைஸ் கொடுக்கணும் சொல்லுங்கள்? மூணு ப்ரைஸும்பிங்களே, ரெண்டு ப்ரைஸ் தான் கொடுக்கணும். எவனுக்கு தெரியுதுக்கா ஐடியா அர்த்தம் எவனாச்சும் இருந்தால் சொல்லுங்கள் பார்க்கலாம். எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்க சொல்லுங்கள். ரெண்டு ப்ரைஸும் தரணும். அப்படி மோட்டிவேட் பண்ணிகிட்டு இருக்கேன் நான். ஏன் ரெண்டு ப்ரைஸ் கொடுக்கணும்னா, எங்கள் அத்லட்ரஸ்ஸு ஸ்போர்ட்ஸ் பிளேயரு ஒவ்வொரு விளையாட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும். விளையாட்டில் இருக்க தெரியாதுன்னா அவனுக்கு வந்து அந்த விளையாட்டில் இல்லைன்னு அர்த்தம். ஏதோ ஏனா தான் அவங்ககிட்ட கேட்டு சொல்லுவேன். டான்ஸருக்கும் தெரியாது, பாட்டு பாடுறதுக்கும் தெரியாது. தேர்டு ப்ரைஸ் ஒன்று கொடுக்கணும்பாங்க, பாடி சைடு ஒன்று கொடுப்போம்னு சொல்லுவாங்க. ரெண்டு ப்ரைஸாக ஏன் தரணும்? எதுக்கு தரணும்? இது சொல்ல தெரியுமா? இது சொல்லிட்டு நீப்பா விளையாட்டில் ரெண்டு ப்ரைஸ் தான் தரணும். எதனால், என்ன காரணம், எப்படி? இந்த கம் இந்த விஷயத்துக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க பார்க்கலாம். தெரியாது, தெரியாது, தெரியாது. அப்போ எதையுமே சிந்திக்கலைன்னா ஒன்றுமே புரியல, எதுவும் தெரியலன்னு தயவு செய்து இந்த வீடியோவை மேக்ஸிமம் பார்க்கறத மேக்ஸிமம் விட்டுருங்க. அறிவு சார்ந்த வீடியோ.